கேள்வி எண் 137. விபூதி தயாரிக்கும் முறை என்ன? பதில்: கன்று ஈன்ற நாட்டுப்பசு காலையில் இடும் சாணத்தை தரையில் விழாமல் தாமரை இலையிலோ அல்லது கையிலோ பிடித்து சேகரிக்க வேண்டும். இதனை சாணம் உலர்வதற்குள் உருள் வரட்டியாக தட்டி நன்கு காய வைக்க வேண்டும். பிறகு இதனை கோபுரமாக அடுக்கி கருக்காய் பத்தர் எனப்படும் நெல் பதர் கொண்டு மூடி நெருப்பு மூட்ட வேண்டும். இந்த நெருப்பால் ஏற்படும் அதிக வெப்பத்தில் 5 நாட்கள் சாண உருண்டை உள்ளே இருக்குமாறு பார்த்து கொள்ள வேண்டும். இந்த காலகட்டத்தில் வெண்மையான தொட்டால் உதிர்ந்துவிடும் சாம்பல் நிலைக்கு மாறிவிடும். இதை எடுத்து உதிர்த்து சலித்தால் தரமான விபூதி தயார். மேற்கண்ட முறையில் தயார் செய்யப்பட்ட விபூதியில் கூடுதலாக திருநீற்று பச்சிலை, மகிழம்பூ போன்றவற்றை சேர்த்து பானையில் இட்டு பாதுகாத்து பயன்படுத்தினால் மருத்துவ குணங்கள் கூட ஏதுவாகும். இந்த முறையில் தயாரிக்கப்பட்ட விபூதியில் காணப்படும் சத்துக்கள்: சிலிக்கா 51.4%, பொட்டாசியம் 14.75%, கால்சியம் 12.53%, குளோரைடு 4.89%, பாஸ்பரஸ் 4.19%, மெக்னீசியம் 3.9%, இரும்பு 2.59%, சோடியம் 2.28%, அலுமினியம் 1.25%, கந்தகம் 1.04%, மாங்கனீசு 0.91%, குரோமியம் 0.13%, துத்தநாகம் 0.11%, புரோமின் 0.04%, தாமிரம் 0.03%. இப்படி விபூதி தயாரியுங்கள். சுயசார்பு வாழ்க்கைக்கு தயாராகுங்கள். மேலும் விவரங்களுக்கு இதில் ஏதாவது ஒரு சந்தேகம் இருந்தால் தயவு செய்து என்னை கேட்காதீங்க. எனக்கு இவ்வளோ தான் தெரியும். இப்போ நான் பேசுகிறது அனுபவ அறிவில்லை, படித்த அறிவு. நான் புள்ளி வச்சுட்டேன், நீங்கள் கோலம் போட்டுக்குங்க. புரிஞ்சிருக்குன்னு நம்புகிறேன். விபூதி தயாரிப்போம், சுயசார்பு வாழ்க்கை வாழ்வோம். இப்படிக்கு HEALER BASKAR, 9842452508. வாழ்க வளமுடன்.